5000, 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 100, 100, 200, 200, 300, 300, 400, 400, 400, 600, 500, 500, 500, 600, 600, 5600, 700, 700, 800, 800, 800, 900, 900, 6000, 6100, 100, 100, 100, 200, 300, 300, 300, 400, 400, 400, 500, 500, 500, 500, 600, 600, 600, 600, 600, 700, 700, 700, 6700, 800, 800, 800, 7000, 7000, 7100, 100, 100, 100, 200, 300, 300, 400, 400, 500, 500, 500, 500, 500, 7500, 600, 600, 600, 600, 600, 600, 600, 7600, 800, 800, 800, 800,
2000, செல்வி, அதை வந்துடுற செல்வி. மீனை வலிக்குது பாரு.
7800.
600, 700.
இல்ல, 700.
600, 700.
7, 3000, 3000, 3100, 100, 200, 200, 200, 300, 300, 400, 400, 500, 600, 700, 700, 700, 700, 3700, 700, 800, 800, 900, 900, 4000, 4000, 100, 100, 200, 200, 300, 300, 400, 400, 400, 400, 500, 500, 600, 600, 4600, 600, 600, 600.
7700, 1700, 1700, 1700, 1700, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300.
இவர் பேரு போட்டு அப்படி எத்தனை வைங்க. 7, 2000, 2000, 200, 300, 300, 2300, 400, 400, 500, 500, 600, 600, 700, 700, 3000, 3000, 3000, 100, 100, 200, 200, 200, 200, 200, 200, 200, 3200.
தைரியமா கை மீனே பெரிய போட்டு மீன் நல்லா இருக்கு. யாருக்கும் மீன் தரலண்ணா. இது என் மீனே வாங்கி கொடுத்துருக்கலாம். என் மீனே தானே வாங்கணும். 1200, 1200, 1200, அதே மீன் தான். 1200, 1200, 1200, 1200, 1200.
7, 2000, 2000, 2000, 100, 100, 100, 200, 200, 300, 300, 400, 400, 400, 400, 2500, 500, 600, 600, 600, 600, 600, 600, 2600, 600, 600, 600, 600, 600, 600, 600.
7200, 1700, 1700. இது ஒரு வியாபாரம். மீன் ஓரத்தில் எதுவும் 1700, 1300, 1300, 1300, 1400, 1400, 1400, 1400.
1100.
3000, 3000, 100, 200, 300, 4000, 4000, 4100, 4100, 4200, 4300, 4400, 4500, 4600, 4700, 4700, 4700, 4700, 4800, 5000, 5000, 5000, 5100, 5100, 5600, 5600, 5300, 5400, 5400, 5400, 5400, 5400.
100, 200, 200, 200, 200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1000, 1000.
அது வச்சிரு. சரி சரி, அப்படியே வை, அப்படியே வை. பா. 2000,
அவங்களுக்கு ஒரு மீனை ஓடுமா?
2000, 2000, 100, 100, 200, 500, 500, 600, 600, 600, 700, 700, 700, 700, 700, 2700, 700, 800, 800, 800, 900, 900, 900, 900, 3000, 3000, 3000,
அம்மா 500 விடுமா, 500. 700 விடுமா.
7500.
3000.
200, 300, 300, 300, 300, 300, 1300, 300, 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 1000, 1000, 1000, 100, 200, 200, 300, 300, 300, 300, 1300, 1300, 1300.
தருவார்.
மணி கையில காசு வச்சுட்டு ஓடுறீங்க,
என்ன சேனல்?
பணம் வாங்கப்பா.
யூடியூப்ல கார்த்திகா சேனல். யூடியூப்ல யூடியூப் தான். அதான் என்ன பேர்? KARTHIKKA FISH SALE.
1300.
1300.
எப்பா வாங்கய்யா காசு தம்பிகிட்ட. 1600, 200, 200, 200, 200, 1000, 1000, 1100, 100, 200, 200, 300, 300, 1300, 1300, 1300, 1300. ஜெம் எடியா எடியா மணி 1, ஜெம் 2, 2 ஏலம்.
300, 400, 500, 600, 600, 2600, 2600, 2700, 2700, 2700, 2700, 2700, 2700.
200, 500, 500, 600, 900, 5100, 200, 600, 500,
900, 2700.
900, 900, 900, 6000, 900, 900,
அப்பா வாங்கிட்டீங்களா? ரெண்டு காசு சொல்லுங்க. என்ன அப்ப நான் விட்டுக்கினே இருக்கிறேன்.
600, 600, 700, 700,
இருமா, அங்க எழுதி வச்சிருக்கேன்.
மூணு
6800.
பாலே 300 ரூபா கொடு, 300 ரூபா.
சொல்லாமா?
இந்த காசு ஆயாச்சா? பாலே 300 ரூபா கொடு.
ஆமா.
300 ரூபா கொடு. இந்த
700, 700, 700, 2700, 2700, 2700, 2800, 2800, 2900, 2900, 2900, 2000, 3000, 3000 ரெண்டு பேரும் கேட்குறீங்க. 3000, 3100, 3100, 3100, 3100, 3100.
ரெண்டாயிரம் ரெண்டு ஏழாம்.
நீ ஏன் கேட்குற 3000?
3000, 3000.
காசு காசு வாங்கல.
ஏழு 3500, 3600, 3600, 3700, 3800, 800, 900, 900, 4000, 4000, 100, 100, 100, 100, 100, 100, 100, 100, 4100, 200, 200, 200, 300, 300, 300, 4300, 300, 400, 400, 400, 400, 400, 400, 500, 500, 500, 600, 600, 4600, 600, 600, 600.